ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா Perode மாரியம்மன் கோயில். இது வந்து மிக மிக பழமையான கோயில், அதுவும் இல்லாத சிறப்புமிக்க கோயில். இந்த கோயிலோட தொகுப்பு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம kekkareadyah சேனலில் பார்க்க போகிற ஆன்மீக பதிவு வந்து பேரோட்டில் அமைஞ்சிருக்க Perode மாரியம்மனோட சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதற்கண் கடவுளான விநாயக பெருமானை தான் தரிசிக்க போகிறோம். இப்போது நீங்கள் விநாயக பெருமானை தரிசனம் செஞ்சிட்ருக்கீங்க. நம்ம Perode மாரியம்மன் கோயிலே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை எழில் சூழ தான் இருக்கும். அதுலேயும் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லணும்னா இங்கே ஒரு ஆலமரம் வந்து இருக்குங்க. அது ரொம்ப ரொம்ப பழமையான ஆலமரங்க. அந்த ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அதில் அத்தனை விழுதுகள் இருக்கும். பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெருசாக காட்சியளிக்கும். அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆலமரம் எவ்வளவு பழமையானது, எத்தனை தலைமுறைகளை பார்த்து வந்திருக்கிற இந்த மரம் அப்படின்றத. வாங்க அடுத்தது நம்ம செல்லியாண்டி அம்மனை தரிசிக்க போகலாம். இந்த செல்லியாண்டி amman வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்காங்க. நம்ம Perode மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க இந்த செல்லியாண்டி amman கோயில். நம்ம Perode மாரியம்மன் கோயிலில் வருஷம் வருஷம் எப்போ திருவிழா நடக்குமோ அதே டைமில் அப்போ தான் வந்து செல்லியாண்டி amman கோயிலையும் திருவிழா வந்து நடக்கும். நம்ம Perode மாரியம்மன் கோயிலுக்கு வர பக்தர்கள் அம்மனை தரிசித்ததுக்கப்புறம் நேராக வந்து நம்ம செல்லியாண்டி அம்மனையும் தரிசிச்சுட்டு தான் போவாங்க. வாங்க செல்லியாண்டி அம்மனை தரிசிக்கலாம். amman பாருங்கள் எவ்வளோ அழகாக காட்சி அளித்துட்ருக்காங்க. இதில் அம்மனுக்கு தீபாராதனை காட்டுற நிகழ்ச்சி எல்லாத்தையும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த amman வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கங்க. அதுவும் இல்லாமல் இந்த செல்லியாண்டி amman கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோயில்.
இப்போ வாங்க அடுத்தது நம்ம பேரோட்டு மாரியம்மனை தான் தரிசிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம பேரோட்டு மாரியம்மன் கோயிலோட நுழைவாயில தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த நுழைவாயில வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சுற்றியும் வந்து மரங்களால் சூழப்பட்டு அவ்வளோ அழகாக குளு குளுன்னு சூப்பராக இருக்குங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம பேரோட்டு மாரியம்மன் கோயிலோட முன்கோபுரம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க காட்சி எல்லாமே நம்ம பேரோட்டு மாரியம்மன் கோயிலை சுற்றி இருக்கிற காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கீங்க. கோயிலோட சுற்றுவட்டம், கோயிலோட கோபுரம், கோயிலை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய தெய்வங்கள், இது எல்லாத்தையும் தான் நீங்கள் வந்து இந்த காட்சியில் பார்த்துட்ருக்கீங்க. என்னன்னா நம்ம பேரோட்டு மாரியம்மன் கோயிலில் அமைஞ்சிருக்கிற கம்பம் நடுற இடத்த தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த இடத்தப்போ திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கம்பம் நடுவாங்க. நம்ம பேரோட்டு மாரியம்மன் கோயிலில் நடக்கிற திருவிழாவை பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலில் நடக்கிற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி சொல்லணும் அப்படின்னம்னா சித்திரை 1 தாங்க. சித்திரை 1 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் எல்லோருமே நம்ம சித்தோடு ஸ்ரீ மாகாளியம்மன் கோயிலிருந்து தீர்த்தக்குடம், பால்குடம், அக்னி சட்டி, அழகு குத்துதல் போன்ற அவங்க வேண்டியிருக்க வேண்டுதல் எல்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து பேரோட்டு கோயிலுக்கு வந்து வருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மாகாளியம்மன் கோயிலேருந்து perode வந்து 5 கிலோமீட்டர் இருக்குங்க. அவ்வளோ தூரம் வந்து பக்தர்கள் எல்லோருமே நடந்தே போவாங்க. அப்போ நீங்கள் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கோங்க இந்த amman எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிறத. தீர்த்தக்குடம், பால் குடம், அக்னி சட்டி, அழகு குத்துதல் இது எல்லாமே நம்ம கோயிலை வந்து அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜை நடந்ததோடு சேர்த்து அன்னதானமும் சிறப்பாக நடக்குங்க. இன்னொரு சிறப்பு ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னம்னா தை 1ல் நடக்கிற விழாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா மாதிரியே நம்ம மாகாளியம்மன் சித்தோடு ஸ்ரீ மாகாளியம்மன் கோயிலிருந்து பால்குடம், தீர்த்தக்குடம், அழகு குத்துதல், அக்னி சட்டி இது மாதிரி பக்தர்கள் எல்லோருமே அவங்க வேண்டுதல்களை வந்து நம்ம மாகாளியம்மன் கோயிலிருந்து பேரோட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்கங்க. கோயிலுக்கு வந்து இந்த வேண்டுதல்கள் எல்லாருமே செஞ்சு கொண்டு போய் பக்தர்கள் சேர்த்துனதுக்கப்புறம் அந்த அன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரோட்டு மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள், பூஜை எல்லாம் நடந்து முடிஞ்சு சிறப்பு அன்னதானமும் நடக்குங்க.
ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நம்ம Perode மாரியம்மன் வந்து சுயம்பா உருவான amman. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Perode மாரியம்மன் வந்து குடிசையில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஓட்டில் இருந்து இப்போ வந்து கோயில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னம்னா பக்தர்களோட வேண்டுதல்களை எந்த அளவுக்கு பழிச்சிருக்கும், எந்த அளவுக்கு பக்தர்கள் நம்ம அம்மனை தேடி வராங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதில் ரொம்ப மெயினாக சொல்லணும் அப்படின்னம்னாங்க, நம்ம ஜென்ரலாக அம்மை போடுறது இல்லைங்களா, அம்மை போடுறது எல்லாத்துக்குமே வந்து நம்ம Perode மாரியம்மனை வந்து வேண்டிக்கிட்டோம்னா சூப்பராக சரியாயிடுங்க. அதெல்லாம் சரியானதுக்கப்புறம் பக்தர்கள் எல்லாருமே வந்து சேத்து வேஷம் அந்த மாதிரி அவங்க வேண்டுன வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பரிகாரத்தை வந்து செலுத்துவாங்க. இது மட்டும் இல்லாமல் உடல்நல கோளாறு எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம அம்மனை வேண்டி வழிபட்டுட்டு ஒரு சிறப்பான அதிசயம் வந்து ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை தண்ணியில் விளக்கு போட்டோம்னாங்க இங்கே எரிஞ்சிருக்கு. இது எவ்வளோ ஒரு அதிசயம் அப்படின்றது பாருங்கள். தண்ணியில் வந்து விளக்கெரியறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அதிசயத்தை வந்து இந்த amman வந்து இங்கே இவ்வளோ அழகாக நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோயிலில் நடக்கிற திருவிழாவை பற்றி பார்க்க போகிறோம்.
ஏதோ ஒன்று சொல்லிட்டு.
15 நாள் பூச்சாட்டுதலில் தொடங்கி ஐப்பசி மாதத்தில் வர முதல் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம Perode மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து திருவிழா நடைபெறுங்க. திருவிழா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Perode மாரியம்மன் கோயிலை சுற்றி இருக்கிற அத்தனை ஊர்ல இருந்தும் பக்தர்கள் வந்து வருவாங்கங்க. செம்ம கூட்டமாக இருக்குங்க. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் கூட விட்டு இந்த கோயிலில் வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ பூச்சாட்டுதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா திருவிழா வரைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோம்பி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பார்க்கணுமே, நம்ம அதிலிருந்தே தெரிஞ்சுப்போம் அந்த amman எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிறத. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 5வது வெள்ளி அம்மனுக்கு நடந்த சிறப்பு அலங்காரத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அலங்காரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Perode மாரியம்மன் தன்னோட கையாலேயே வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி எவ்வளோ தத்ரூபமாக அழகாக வந்து அலங்காரம் செஞ்சுருக்காங்கங்கிறத பாருங்க. இந்த அலங்காரத்தோட நம்ம அம்மனை பார்க்கும்போது அவங்களோட முகம் பாருங்க, எவ்வளோ ஒரு செழிப்பாக சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது வந்து நம்ம Perode மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் இருக்க காட்சியை தான் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம Perode மாரியம்மன் தினசரி நம்ம கோயிலுக்கு போனால் எப்படி காட்சி அளிப்பாங்களோ அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது போல் பதிவுகளை பார்க்க எங்கள் kekkareadyah சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.